உங்க ஹெர்பல் ஹேர் பேக்ல மட்டும் அப்படி என்னதாங்க சேர்க்கிறீங்க? தலையில அப்படியே போட்ட உடனே அப்படியே முடி நல்ல ஷைனிங்கா மாறிடுது. அது மட்டும் இல்லாம தலையில இருக்கக்கூடிய அரிப்பு, பொடுகு எல்லாத்தையுமே நீக்கி முடி உதிர்தலையும் கட்டுப்படுத்திருக்குங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்றாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் சிம்பிள். அது வந்து கம்ப்ளீட்டா 100% ஹெர்பல் ப்ராடக்ட். ஹெர்பல் ஹேர் பேக்கை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த பாக்ஸ்ல நான் வந்து அந்த ஸ்டிக்கர்ல வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்றேன். உங்க தலைமுடிக்கு ஏத்த மாதிரி நல்ல ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமா அரிசி கழுவுன தண்ணீர், இல்லைன்னா சாதம் வடித்த கஞ்சி தண்ணீர், இல்லைன்னா நார்மல் தண்ணீர், இல்லைன்னா தயிர். தயிர் சேர்த்தீங்கன்னா உங்க தலையில இருக்கக்கூடிய பொடுகு கம்ப்ளீட்டா நீக்கி கொடுத்துரும். தயிரும் சேர்க்கலாம், நல்லா புளிச்ச தயிரா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த பதத்துக்கு கொண்டு வந்துருங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு திக்கான பதத்துக்கு மாறி இருக்கும். ஏன்னா இதுல நம்ம ஆளி விதையெல்லாம் பயன்படுத்துறோம். இதை இப்ப முடியோடைய வேர் கால்கள்ல முக்கியமா ஸ்கேல்ப்ல நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணுங்க. தலையில எண்ணெய் வைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா எண்ணெய் வைக்கலாம். ஆனா ரொம்ப நிறைய வைக்காதீங்க, மைல்டா எண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. இதை அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 15 நிமிஷம் விட்டுட்டு நீங்க தலைக்கு தேய்ச்சி குளிங்க. தலைக்கு தேய்ச்சி குளிக்கும் போது ஷாம்பு ஷேக்கா பயன்படுத்த வேணாம். ஏன்னா இது வந்து 2 in 1 செயல்படும். ஹேர் அவ்வளோ ஒரு ஸ்மூத்னிங் பண்ண எஃபெக்டை வந்து கொடுக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்லயோ இல்ல வாட்ஸ்அப் நம்பர்லயோ நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம்.